தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய படுகொலைகளை எல்லாமே இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் தான் அந்த படுகொலையாளர்களை எல்லாத்தையுமே ஆஜர்படுத்துறது, அவர்களுக்கான நிதி உதவி பண்றது, எல்லா வேலைகளையும் இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் வந்து தொடர்ந்து.
இல்ல, இது ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்குல்ல, அவங்க தான் எல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறது.
ஆமா, உண்மைதான்.
ஆர்மியிலேயே இல்லைன்னு சொல்றாங்க.
அவர் எழுதிய ஹவில்தார் அப்படிங்கிற ஒரு லெட்டர் வந்து இன்னைக்கும் ஆவணங்களா இருக்கு. அவரு சுதந்திர போராட்ட தியாகி இல்ல, அவர் சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்னு இல்லைன்னா தமிழ்நாட்டுல எவனுமே சுதந்திர போராட்ட வீரர் இல்லை.
இருந்தாருன்னா எந்த வருஷம் இருந்தாருன்னு கேக்குறாங்க.
படுகொலை செய்யப்படுவதற்கு முன்பாக 7 ஆண்டுகளுக்கு முன்பு வரை அவர் வந்து மிலிட்ரியில இருந்திருக்காங்க.
நீங்க வந்து மறவர்கள் தமிழர்களே இல்லைன்னு சொல்றீங்க. அவங்க தொடர்ந்து முதல் சங்கம் முச்சங்கம் வளர்த்தது நாங்க தான். நான்காம் தமிழ் சங்கத்தை மதுரையில பாண்டித்துரை தேவர் தான் உண்டாக்குனாரு.
அதற்கான ஆவணங்கள் அவங்க கிட்ட இல்லல்ல. நீங்க பாண்டித்துரை தேவரை தான் நீங்க கொண்டு வரீங்க. பாண்டித்துரை தேவர் காலம் வந்து நீங்க விஜயநகர பேரரசு காலம் ஆயிடுச்சு. பாண்டியன்னு போட்டாலும் அது நாங்க தான், தேவர்னு போட்டா நாங்க தான் அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயம் தெரியல. தேவருங்கிற பேரே இவங்களுக்கான பேர் இல்லையே. நான் கூட கோயிலுக்கு போய் சாமி கும்பிடும் போது அந்த இடத்துல ஒரு தேவர்னு இருக்குது, ஒரு சாமிக்கு பேர் தேவர்னு இருக்குது. அந்த பேரை இவர்கள் திருடி வைத்துக் கொண்டு நான் தான் தேவர், நான் தான் தேவர்னா
நாய்க்கர்கள் தமிழர் இல்ல, நாயுடு தமிழர் இல்ல, இப்படி தமிழுக்காக தமிழர்களுக்காக உழைத்தவர்கள் எல்லாம் ஒதுக்குறது தான் தமிழ் தேசியமா அப்படியும் கேட்கறாங்கல்ல.
மற்றவர்கள் கூட எலெக்ஷன்ல நிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சேகரன் என்கிற இந்து பெயரும் சேர்த்து பதிவு செய்யப்பட்டு அதை வந்து ஆப்பநாடு மறவர் சங்கம் வந்து முறையா படிக்கணும். தன்னுடைய அப்பா காலங்கள்ல தான் ஆப்பநாடு மறவர் சங்கம் படிக்காம இருந்திருக்கும். தாத்தா பெருமாள் பீட்டரை சொல்றோம்னா 100 ஆண்டுகளுக்கு முன்பாகவே எங்களுக்கு பூவேசி இந்திரகுல சங்கம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காப்ல. தேவேந்திரகுல வேளாளர் அப்படிங்கிறதெல்லாம் 100 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர்கள் பெரியவர்கள் வந்து அந்த பேரெல்லாம் வச்சிருக்காங்க. சௌத்ரி போன்ற அனாதைகளுக்கு வந்து வயிறு எரியுது. சௌத்ரிலாம் என்ன படம் தயாரிச்சாரு, என்ன பண்றாப்புல எதுவுமே தெரியல. பணம் வந்து வெளியிருந்து தவறுதலா ஏதோ பணம் வருதுன்னு நினைக்கிறேன், அதனாலதான் இது போன்ற பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறாப்புல. அது சமூகங்களை வந்து பிளவுபடுத்துகிற வேலையை, சமூகங்களுக்கு இடையே சண்டை இழுத்து விடுற வேலைகளை வந்து இந்த சௌத்ரி போன்ற ஆட்கள் வந்து பண்றாங்க. அதே அந்த சமூகம் உணர வேண்டும். இவர்களை போன்றவர்களை மனநல பரிசோதனை செய்வதற்கான வேலைகளை வந்து அந்த சமூகம் செய்யணும்னு.
Globe 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழர் உரிமை மீட்பு களத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளரும் மூத்த அரசியல் செயல்பாட்டாளருமான திரு leninkennady அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. மறவர்கள்ட்ட மட்டும்தான் சிக்கல் வருதுங்கிறீங்களா? இப்போ கள்ளரோ அகமுடையாரோ அவங்கள்ட்ட இருந்து சிக்கல் வருது இல்லையா?
இல்ல, அகமுடையார்கள் கிட்ட கூட நம்ம பெரிய எதிர்ப்பை நம்ம பார்த்ததில்லை, ஒடுக்குமுறையை பார்த்ததில்லை. ஆனா மறவர்கள்ட்டையும், குறிப்பா கொண்டையங்கோட்டை மறவர்கள்ட்டையும் கள்ளர்கள்ட்டையும் இந்த ஒடுக்குமுறை இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
20களுக்கு அப்புறம் இவர்கள் வந்து இந்த சமூகத்துக்கு எதிராக, தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு எதிரான ஒரு 18 விதமான ஒடுக்குமுறைகளை லிஸ்ட் அவுட் பண்ணிட்டாங்க.
ம்ஹ்ம்.
அந்த லிஸ்ட் அவுட் பண்ணுறதுல காலில் செருப்பு அணியக்கூடாது, பெண்கள் வந்து மாறாப்பு போடக்கூடாது, பெண்கள் வந்து குடத்தை இடுப்பில் வச்சு நடக்கக்கூடாது, டீ குடிக்கக்கூடாது, பொது இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடாது, வேஷ்டி முழங்காலுக்கு மேலே தான் கட்டணும், இப்படிங்கக்கூடிய ஒடுக்குமுறைகள் வந்து ஒரு 18 விதமான ஒடுக்குமுறைகளை வந்து இந்த சமூகம் வந்து விதிக்கிறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இந்த சமூக ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் வந்து 1930களுக்கு பிறகாக கிளர்ந்து எழுந்து, குறிப்பாக அன்றைக்கு இருந்த தாத்தா பெருமாள் பீட்டர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த சமூகம் வந்து மிகப்பெரிய அளவில் எழுச்சியாக வந்துக்கிட்டு இருந்துச்சு.
ம்ஹ்ம்.
அந்த எழுச்சி படிப்பின் மூலமாக எழுச்சியை காட்டணும் அப்படிங்கிற அடிப்படையில் தாத்தா பெருமாள் பீட்டர் வந்து கல்வி தான் உன்னை முன்னேற்றும் அப்படிங்கிற அடிப்படையில் இவர்கள் கல்வியில் மேம்பட்டு வரும்போது தன்னை நாகரிகமாக கருதிக்கிறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நாகரிகமாக வளர்ந்துட்டு வராங்க. செருப்பு போடுறான், ஷூ போடுறான், பேண்ட் சட்டை போடுறாங்கிறத வந்து சாதி இந்துக்களுக்கு, குறிப்பாக மறவர் சமூகத்துக்கும் கள்ளர் சமூகத்துக்கும் அது முறையாக பிடிக்கலைன்ன உடனே அவங்கள வந்து இன்னும் கொடுங்கோன்மையாக ஆதிக்கத்தை நிலைநிறுத்துறாங்க.
ம். ம்ஹ்ம். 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 ம். ம்.
அந்த ஆதிக்கத்தை எதிர்த்து தியாகி இமானுவேல் சேகரன் கடுமையாக போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டம் பண்ணதாக விளைவாக தன்னுடைய சுயமரியாதைக்காக, தன்னுடைய மக்களின் வாழ்க்கை மேம்பாட்டுக்காகவும் போராடிய தியாகி இமானுவேல் சேகரனாரை செப்டம்பர் 11 1957 வருடம் வந்து வெட்டி கொல்லப்படுறாரு.
ம். ம். ம்ஹ்ம். 2 கேள்விகள் இருக்கு. ஒண்ணு வந்து இம்மானுவேல் சேகரனுக்கு ஒரு ஒரு தலைவருக்கான வரலாறே கிடையாது. அவர் முத்துராமலிங்க தேவரோட பேச்சுவார்த்தை ஈடுபடும்போது அதுல ஒரு இதாகி அது ஒரு கொலையா முடியுது. அவ்வளவுதான் அவருக்கான வரலாறு இருக்கு. அவர வந்து ஒரு தலைவரா பார்க்கக்கூடாது. அவருக்கு மணிமண்டபம் கட்டக்கூடாது. அவர தேசிய தலைவர்ன்னு சொல்லக்கூடாது. இப்படி வாதங்கள ஆப்பநாடு மறவர் சங்கம் முன்வைக்கிறாங்கல்ல.
வரலாற்றில், ஆய்வுகளில், புத்தகங்களில் தியாகி இமானுவேல் சேகரனார் வந்து பரமக்குடியினுடைய தாலுகா, பரமக்குடி தாலுகாவினுடைய தாழ்த்தப்பட்டோர் லீக் அப்படிங்கிற அமைப்பினுடைய செயலாளராக இருந்திருக்காப்புல. இது புத்தகங்களில், பல்வேறு புத்தகங்களில் இருந்திருக்கு.
ம்.
அது தொடர்பான நோட்டீஸுகள் இருக்குது. இவர்களுக்கு என்னென்னா, ஆண்டாண்டு காலமாக நம்ம ஒடுக்கிக்கிட்டு இருந்தோம். ஒருவர் வந்து அந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக வந்து கால் மேலே கால் போட்டு பேசுகிறாரு, கொஸ்டின் கேட்குறாப்புல, இங்கிலீஷில் பேசுகிறாப்புல, பேண்ட் சட்டை போட்டிருக்காப்புல, மிடுக்காக எதிராளிகள்கிட்ட அடக்குமுறைகளுக்கு எதிராக ஃபைட் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு வேதனை வந்து அவர் இறந்த பின்பும் கிட்டத்தட்ட 60-70 ஆண்டுகள் கழித்தும் இன்றும் அவர்களுக்கான அந்த வேதனை இருக்குது.
ம். ம்.
அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த ஆப்பநாடு சங்கம் வந்து தொடர்ந்து வந்து தியாகி இமானுவேல் சேகரனாரை வந்து இழிவுபடுத்தி பேசுகிறது.
ம்.
அவருக்கு எதிராக மணிமண்டபம் கட்டக்கூடாது என்று கோர்ட்டுக்கு போகிறாங்க.
ம். ஆனா அவர் வந்து இம்மானுவேல் தான். இம்மானுவேல் சேகரன் கிடையாது. அவர் வந்து ஒரு கிறிஸ்தவர் தான். 4 பெண் குழந்தைகள் வச்சிருந்தாங்க. அவங்க மனைவி வந்து கடைசி வரைக்கும் அன்றைய முதல்வர்ட்ட வந்து எங்களுக்கு ஜீவனாம்சம் கொடுங்க. அப்படி ஒரு வறிய நிலைமையில தான் இருந்தாங்க. அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் எல்லாம் இவங்க இந்த இந்த அமைப்பினர் பரப்புறாங்களே.
இல்லை, அவங்க வந்து புத்தகங்களை முழுமையாக படிக்கலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா தியாகி இம்மானுவேல் சேகரன் வந்து காங்கிரஸில் இணைவதற்கு முன்பாக திரு மறைந்த ஐயா கக்கன் அவர்கிட்ட போய் பேசும்போது சட்டமன்ற உறுப்பினர் தேர்தல், பரமக்குடி சட்டமன்ற தேர்தலில் நிற்பதற்கான அந்த சட்டமன்ற வேட்பாளராக நிற்கணும் அப்படின்னு சொல்லி அதற்கான வேலைகளை வந்து ஐயா கக்கன் பார்க்கும்போது தியாகி இம்மானுவேல் சேகரன் வந்து கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவராக தான் இருந்தாப்புல.
ம்ஹ்ம்.
எலெக்ஷனில் நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக சேகரன் என்கிற இந்து பெயரும் சேர்த்து முறைப்படி அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட்டு தியாகி இம்மானுவேல் சேகரன் என்கிற இந்த இந்து மதத்துக்கு மாறியதான எல்லா ஆவணங்களும் இன்றும் புத்தகத்தில் இருக்கிறது.
ம். ம், ம். ம்ஹ்ம்.
அதை வந்து ஆப்பநாடு மறவர் சங்கம் வந்து முறையாக படிக்கணும். தன்னுடைய அப்பா காலங்களில் தான் ஆப்பநாடு மறவர் சங்கம் படிக்காமல் இருந்திருக்கும்.
ம்.
இவ்வளோ தூரம் கலாச்சாரமும் கல்வி மேம்பாட்டு அடைந்த பிறகும் இன்றும் புத்தகங்களை வாசிக்காமல் தொடர்ந்து ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தும் நோக்கத்தோட தியாகி இம்மானுவேல் சேகரன் வந்து இருந்தாப்புல, அவர் கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்துத்துவ கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்ட இயக்கமாக தான் நம்ம ஆப்பநாடு மறவர் சங்கத்தை பார்க்குறோம்.
ம். ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
அது இந்து மக்கள் கட்சியினோட இன்னொரு வெர்ஷன் தான் வந்து ஆப்பநாடு மறவர்.
ம், ம். அதே போல இந்த தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிற அந்த பெயரே வந்து ஒரு இந்துத்துவத்தினுடைய பெயர், ஒரு பார்ப்பனியத்தினுடைய பெயர். பள்ளர்கள் அப்படிங்கிறது ஒரு இழிவான பெயர்லாம் கிடையாது. பள்ளத்துல செல்வ செழிப்போட வாழ்ந்தவர்களுக்கான பெயர் தான் பள்ளர்கள். இந்த பெயரை மாத்தணும்னு கேட்கறது ஒரு RSS உடைய கோரிக்கை அப்படியும் கேட்கறாங்கல்ல.
100 ஆண்டுகளுக்கு முன்பாக தாத்தா பெருமாள் பீட்டர் வந்து தன்னுடைய மக்களை வந்து ஒருங்கிணைப்பதற்காக முதன் முதலாக தென் மாநிலங்களில் பூவைசி இந்திரகுல சங்கம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாப்புல.
ம்.
இந்த சங்கம் தான் வந்து தேவேந்திரகுல வேளாளர்களுக்குன்னு அமைப்பாக்கக்கூடிய ஒரு சங்கமாக முதன் முதலாக இருந்துச்சு. 1924ஆம் ஆண்டு தியாகி இம்மானுவேல் சேகரன் பிறப்பதற்கு 3 மாதங்களுக்கு முன்பாக இந்த சங்கம் வந்து முறைப்படி பதிவு செய்யப்பட்ட சங்கம். பூவைசிய சங்கம் அப்படின்னு சொல்லி பூவைசிய இந்திரகுல சங்கம்னு ஆரம்பிச்சாப்புல.
ம்ஹ்ம்.
பூவைசியன்னா பூமியிலிருந்து விளைகின்ற அந்த விளைச்சல் பொருட்களை வந்து விளை பொருட்களாக வெளியே விற்கக்கூடிய சங்கம் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அதாவது இந்திரகுலம், இந்திரன் அப்படிங்கிறதுக்கு பொருள் வந்து புத்தர் அப்படின்னு சொல்லி அது அப்படிதான் நம்ம மீனிங்கு.
ம். ம், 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 ம்.
இந்திரனுக்கு புத்தருக்கு வந்து இன்னொரு பேர் வந்து இந்திரன் சொல்லி வச்சாங்க. புத்தருக்கு இன்னொரு பேர் வந்து சாஸ்தா. சாஸ்தாங்கிறது வடமொழி சொல். இன்றைக்கும் சாஸ்தா வழிபாடு தென் மாவட்டங்களில் தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து முறையாக பின்பற்றிட்டு வராங்க. சாஸ்தா அதுக்கு வந்து தமிழில் வந்து சாத்தான் அப்படிங்கிறது.
ம்ஹ்ம்.
முறை தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து உண்மையாகவே இந்து மதத்தை சார்ந்தவர்கள் அல்ல. நீங்கள் வரலாற்றுப்படி பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பெயர் எல்லாமே வந்து முழுக்க முழுக்க புத்த மதத்தை சார்ந்தவர்களுடைய பெயராக தான் இருக்கும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அவர்களுடைய பின்பற்றிய இன்னைக்கு அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து புத்த மதத்தினுடைய செயல்பாடுகளாக தான் இருக்கும். நாங்கள் முதல்ல இருந்து சொல்கிறோம், தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து இந்து மதத்தை சார்ந்தவர்கள் அல்ல, அவர்கள் வந்து புத்த மதத்தை சார்ந்தவர்கள்.
ம்ஹ்ம்.
நாங்கள் பட்டியல் வெளியேற்றம் கேட்கும்போது கூட, நம்முடைய சகோதரர்கள் பட்டியல் வெளியேற்றம் கேட்கும்போது கூட நாங்கள் பட்டியல் வெளியேற்றம் கேட்கவில்லை. நாங்கள் கேட்பது எல்லாமே இழிவுபடுத்துகின்ற இந்து மதத்தை விட்டு வெளியேறணும், நாங்கள் இந்துக்கள் அல்ல அப்படிங்கிறத நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இந்த RSSனுடைய அஜெண்டா வந்து முழுமையான எல்லாவுடைய இதுலையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து புத்த மதத்தை சேர்ந்தவர்களாக தான் இன்றைக்கும் நாங்கள் இருக்கிறோம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதனால ஆர்எஸ்எஸ்னுடைய பின்புலத்தில் வரோம், ஆர்எஸ்எஸ் தான் பிஜேபி தான் எங்களுக்கு பேர் கொடுத்துருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஏன் நாங்கள் சொல்கிறோம்னா, தாத்தா பெருமாள் பீட்டரை சொல்கிறோம்னா 100 ஆண்டுகளுக்கு முன்பாகவே எங்களுக்கு பூவேசி இந்திரகுல சங்கம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காப்புல.
ம்ஹ்ம்.
தேவேந்திரகுல வேளாளர் அப்படிங்கிறதெல்லாம் 100 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர்கள் பெரியவர்கள் வந்து அந்த பேரெல்லாம் வச்சிருக்காங்க. இப்போ அவங்க வந்து கண்டிப்பாக இந்து மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்திருக்க மாட்டாங்க.
ம்ஹ்ம்.
100 ஆண்டுகளுக்கு பின்பாக இந்த பேர் வந்து மோடி வந்து கொடுத்தோன்னு நாங்கள் இந்து மதத்துக்கு பின்னாடி நாங்கள் போயிட்டோம், ஆர்எஸ்எஸ்ன்னு அஜெண்டா படி நாங்கள் நடக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தவறான கண்ணோட்டம், அது தவறான வாதம்னு நம்ம சொல்கிறோம்.
ம்ஹ்ம். ம். அதே போல இன்னைக்கு நம்ம பேட்டி எடுக்கிற ஒரு 2, 3 நாட்களுக்கு முன்பு பரமக்குடியில ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய்யணும்னு அப்படி ஒரு போராட்டம் நடத்தியிருக்கிறீங்க. எதனால அந்த போராட்டம்? ஏன், என்ன நோக்கம் இருக்கு?
தொடர்ந்து வந்து தியாகி இம்மானுவேல் சேகரனை வந்து ஆப்பநாடு மறவர் சங்கம் வந்து அவருடைய மணிமண்டபம் கட்டக்கூடாது, கொச்சையாக பேசுவது, இது போன்ற செயல்களில் வந்து ஈடுபட்டு வராங்க.
ம்ஹ்ம்.
இது 100 ஆண்டுகளாக, அதாவது பூவேசிய தாத்தா பெருமாள் பீட்டர் ஆரம்பித்த பூவேசி இந்திரகுல சங்கம் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே 2 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் வந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆப்பநாடு மறவர் சங்கத்தினுடைய விதிகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒடுக்கப்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை இப்போ ராமநாதபுரம் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த சமூக மக்களை வந்து ஒடுக்குவதற்காக தான் அந்த சங்கமே ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம்ஹ்ம்.
இன்றும் 100 ஆண்டுகள் கழிந்த பின்பும் அதே சிந்தனையில் வந்து இந்த ஆப்பநாடு மறவர் சமூகம், ஆப்பநாடு மறவர் சங்கம் வந்து செயல்பட்டுக்கிட்டு வருது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அந்த சங்கத்தை தடை செய்யணும்.
ம்.
அது மட்டுமல்ல, தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய படுகொலைகளை எல்லாமே இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் தான் அந்த படுகொலையாளர்களை எல்லாத்தையுமே ஆஜர்படுத்துறது, அவர்களுக்கான நிதி உதவி பண்றது, எல்லா வேலைகளையும் இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் வந்து தொடர்ந்து.
இல்ல, இது ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்குல்ல. அவங்க தான் எல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறது.
ஆமா, உண்மைதான். இன்னைக்கு நீங்க தம்பி deepak raja படுகொலையெல்லாம் பார்த்தீங்கன்னா, அங்கிருந்து ராமநாதபுரத்துல இருந்து இந்த நவீன எல்லாருமே அங்க இருக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அங்கிருந்து வந்தவங்களை கொலை செய்து விட்டு ரிமாண்ட் ஆகி அவர்களுக்கான வழக்குகளை எல்லாமே இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் தான் பார்க்குது. ஒன்று. இரண்டாவது, மதுரையில் கரூர் பக்கத்தில் ராமரணன் இருக்கிறாப்புல, மதுரை, அவருக்கு நேட்டிவ் வந்து மதுரை. அவர் ஒரு கோர்ட்டு வழக்கு விஷயமா போய்க்கும்போது கரூர் பகுதியில் வெட்டி கொல்லப்படுறாரு. அந்த வெட்டி கொலை செய்த அந்த கொலையாளிகளை இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் தான் வந்து பரமக்குடியில் வந்து ஆஜர்படுத்துறாங்க. அப்போ அதனுடைய நோக்கம் என்ன? நீங்கள் ஒரு சங்கம் அமைத்து உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் படிக்க வைங்க, இல்லைன்னா வாழ்க்கைக்கு மேம்பாடு, பொருளாதார மேம்பாடு அடைவதற்கான வேலைகளை பார்த்தீங்கன்னா அந்த சங்கத்தை நம்ம குற்றச்சாட்டு பண்ண மாட்டோம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இன்றைக்கும் நாடார் சங்கங்கள் எத்தனையோ சங்கங்கள் இருக்குது. அவர்கள் வந்து எந்த வித இது போன்ற ஒரு வேலைகளை பார்க்கறது இல்லை. ஆனால் தொடர்ந்து இந்த மறவர் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆப்பநாடு மறவர் சங்கம் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி வேலைகளை வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகங்களுக்கு எதிராக வந்து செயல்படுத்துது.
ம்ஹ்ம். ம். ஆனா 100 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த நோக்கத்துல தான் உண்டாக்குனாங்கன்னு சொல்றதெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும்?
இல்ல, அவங்க தான் இந்த 18 விதமான கட்டுப்பாடுகளை வந்து இந்த சங்க அமைப்பு தான் விதிக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அப்பவே இது போன்ற ஒடுக்குமுறைகளை வந்து அவங்க செய்யறாங்க. அந்த ஒடுக்குமுறைகளுக்கு ஆதரவளிக்கக்கூடிய வேலைகளை வந்து இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் வந்து செய்யறாங்க. நாம அதை ஆவணங்களாகவே நம்ம பதிவு பண்ணி வச்சிருக்கிறோம்.
ம்ஹ்ம்.
தொடர்ந்து இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் வந்து இந்த சமூகங்களுக்கு எதிரான வேலைகளை வந்து என்னென்ன வேலைகள் செஞ்சிருக்காங்கிற ஆவணங்களே நம்ம வச்சிருக்கிறோம்.
ம்ஹ்ம்.
அந்த 100 ஆண்டுகளுக்கு முன்பாக செய்த அதே வேலைகளை இன்றைக்கும் அதை செய்யறாங்க.
ம்.
அப்போ எவ்வளவு தூரம் விஞ்ஞானம் எவ்வளவு தூரம் வளர்ந்துட்டு படிப்பறிவு எல்லாருக்கும் எந்த மாதிரி உலகம் எதை நோக்கி வேகமாக போயிருக்க வேலைகள்ல இன்றைக்கும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து ஒடுக்குகிற வேலைகளை அவங்க வந்து தியாகி இமானுவேல் சேகரனை வந்து என்ன சுதந்திர போராட்ட தியாகி அப்படி என்ன சுதந்திர போராட்டம்
ம். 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 இல்ல ஆர்மியிலேயே இல்லன்னு சொல்றாங்க.
அவர் எழுதிய கவில்தார் அப்படிங்கிற ஒரு லெட்டர் வந்து இன்றைக்கும் ஆவணங்களா இருக்கு.
ம்.
அப்படி நீங்க வந்து அவரு சுதந்திர போராட்ட தியாகி இல்லை, அவர் சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்னு இல்லைன்னா தமிழ்நாட்டுல எவனுமே சுதந்திர போராட்ட வீரர் இல்லை. எனக்கு விவரம் தெரிஞ்சு வ.உ. சிதம்பரனார் மட்டும்தான் வந்து முறையா போராடி சிறைச்சாலைகளில் தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து தன்னுடைய பொருளாதாரங்களை தொலைத்தவர். அவர் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு சுதந்திர போராட்ட வீரர்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
தியாகி இம்மானுவேல் சேகரனாருக்கு அவர் வந்து சுதந்திர போராட்ட வீரர் இல்லைன்னா இங்க எவனும் சுதந்திர போராட்ட வீரர் இல்லை.
இருந்தாருன்னா எந்த வருஷம் இருந்தாருன்னு கேட்கிறாங்க. அவரு ஆர்மியில இருந்தாருன்னா, எந்த வருஷம் இருந்தாருன்னு கேட்கிறாங்க.
7 ஆண்டு தான் படுகொலை செய்யப்படுவதற்கு முன்பாக 7 ஆண்டுகளுக்கு முன்பு வரை அவர் வந்து இருந்திருக்காப்புல. மிலிட்ரியில் இருந்திருக்காங்க. சுதந்திரத்திற்காக பாடுபட்டிருக்காரு. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கைதாகி சிறை சென்றிருக்காரு.
ம்ஹ்ம்.
இது போன்ற ஆவணங்கள் வந்து எல்லாமே நம்மகிட்ட இருக்குது.
ம். ம்.
ஆனால் ஆப்பநாடு மறவர் சங்கம் வந்து ஆப்பநாடு மறவர் சங்கமோ இல்லைன்னா அதை ஒட்டி அதற்கு ஆதரவாக செயல்படுபவர்களோ வந்து இது போன்ற ஆவணங்களை படிக்கணும், புத்தகங்களை படிக்கணும்.
ம்ஹ்ம்.
படிக்காதனுடைய விளைவு தான் அடுத்தவர்களை குற்றச்சாட்டு சொல்றது.
ம்ஹ்ம். இப்ப அவங்க சொல்றாங்கல்ல, நீங்க வந்து மறவர்கள் தமிழர்களே இல்லன்னு சொல்றீங்க. அவங்க தொடர்ந்து முதல் சங்கம், முச்சங்கம் வளர்த்தது நாங்க தான். 4ஆம் தமிழ்ச் சங்கத்த மதுரையில பாண்டித்துரை தேவர் தான் உண்டாக்குனாரு. இப்படி அவங்க பல்வேறு செய்திகள்லாம் சொல்லுவாங்கல்ல.
இல்லை, நீங்கள் அதற்கான ஆவணங்கள் அவங்ககிட்ட இல்லைல்ல. நீங்கள் பாண்டித்துரை தேவரை தான் நீங்கள் கொண்டு வரீங்க. பாண்டித்துரை தேவர் காலம் வந்து நீங்கள் இவங்களுடைய காலமாகி போயிருது, நம்ம விஜயநகர பேரரசு காலமாயிருது. அப்போ அந்த விஜயநகர பேரரசு காலத்தை தானே நம்ம சொல்கிறோம், அவர்களுடைய காலத்தை தானே நம்ம சொல்கிறோம்.
ம்ஹ்ம்.
அதற்கு முன்பாக அவங்ககிட்ட எந்த ஆவணங்களும் இல்லைல்ல.
ம்ஹ்ம்.
தேவருங்கிற பேரே வந்து இவர்களுக்கான பெயரே கிடையாது. யார் பின்னாடி பேர் போட்டாலும் தேவர் தேவர்னா அது நாங்கள் தான் நாங்கள் தான்னா, பாண்டியன்னு போட்டாலும் அது நாங்கள் தான், தேவர்னு போட்டால் நாங்கள் தான் அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம் தெரியல.
ம்ஹ்ம்.
தேவருங்கிற பேரே இவங்களுக்கான பேர் இல்லையே. இன்னைக்கு நான் கூட கோயிலுக்கு போய் சாமி கும்பிடும்போது அந்த இடத்துல ஒரு தேவர்னு இருக்குது, ஒரு சாமிக்கு பேர் தேவர்னு இருக்குது.
ம்ஹ்ம்.
அந்த பேரை இவர்கள் திருடி வைத்துக்கொண்டு நான் தான் தேவர் நான் தான் தேவர்னா அதெல்லாம் இவங்க பொய்யான குற்றச்சாட்டுகளை பொய்யான மொழிகளை வந்து இங்கே பரப்பிட்டு இருக்காங்க.
ம்.
அதெல்லாம் தவறான செயல் நம்ம சொல்லிக்கணும்.
ம்ஹ்ம். ஆனா இப்ப தொடர்ந்து அவங்க தமிழர் இல்ல, இவங்க தமிழர் இல்ல. இப்படி தமிழ் தேசிய அமைப்புகள் எல்லாருமே வந்து ஒரு பிராண்டிங் பண்ணக்கூடிய வேலைய செய்றாங்க. நாய்க்கர்கள் தமிழர் இல்ல, நாயுடு தமிழர் இல்ல. இப்படி தமிழுக்காக, தமிழர்களுக்காக உழைத்தவர்கள் எல்லாம் ஒதுக்குறது தான் தமிழ் தேசியமா? அப்படியும் கேட்கிறாங்கல்ல.
இல்லை, மற்றவர்களும் கூட இப்போ உதாரணத்துக்கு நிறைய பேர் நம்ம பெயர் சொல்ல விரும்பலை. அவர்கள் வந்து வேற்று மொழி பேசுபவர்களாக இருந்தாலுமே தமிழ்நாட்டுக்காக தமிழர்களுக்காக உழைத்திருக்காங்க. அவங்கள நாம் இந்த மாதிரி டாமினேட் பண்ணி நம்ம பேசுனதில்லை. ஆனால் இவர்கள் தொடர்ந்து இது போன்ற வேலைகளை செய்கிறதுனால தான், செய்கிறது மட்டும் இல்லாமல் இவங்க விஜயநகர பேரரசு காலத்திலிருந்து வந்ததாக ஆவணங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, தினகரன் என்கிற அந்த ஆசிரியரை வந்து மறவர் சமூகத்தை சேர்ந்த ஆசிரியரே வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு. ரெண்டு. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து எல்லாரையும் அப்படி குற்றச்சாட்டு பண்ணல. இன்றைக்கி நாம் தந்தை பெரியாரெல்லாம் நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கை வழி தலைவராக எடுத்திருக்கோம். அதே போல் புரட்சியாளர் அம்பேத்கரை எங்களுடைய தலைவராக நாங்கள் ஏற்றுக்கிறோம். தலைவர் காரல் மார்க்ஸை நாங்கள் எங்களுடைய தலைவராக ஏற்றுக்கிட்டோம். தலைவர் பிரபாகரனை நாங்கள் எங்களுடைய தலைவராக ஏற்றுக்கோம். அதுபோல் நாங்கள் எல்லாரையுமே தலைவர்களாக தான் ஏற்றுக்கிருக்கோம். யாருமே வந்து இவர்கள்லாம் தமிழர்கள் இல்லை அப்படின்னு நம்ம பிராண்டிங் பண்ணல. பட் ஆனால் இவர்கள் வந்து தமிழர்களே இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளோட இது. இவர்கள் தொடர்ந்து வந்து ஏன் எங்ககிட்ட நாங்கள் அதை ஆய்வு பண்ணி பார்க்கும்போது ஏன் தொடர்ந்து இவர்கள் வந்து நம்மகிட்ட மற்ற சமூகங்கள் இருக்குது, இன்னைக்கு கவுண்டர் சமூகங்களோ வன்னியர் சமூகங்களோ இந்த சமூகங்கள்லாம் இருக்குது, இந்த அளவுக்கு கொடூரமான தாக்குதலோ அந்த மாதிரி நம்ம நாடார் சமூகங்கள்லாம் இருக்குது. அவங்களாம் அந்த மாதிரி கொடூரமாக தாக்குதல் நடத்தி சாதிய ஆதிக்கத்தை நிப்பாட்டக்கூடிய வேலைகளை இல்லைன்னா கோனார் சமூகங்களோ இந்த சமூகங்கள்லாம் இருக்குது. இந்த சமூகங்கள்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகங்களுக்கு எதிராக நின்றது கிடையாது. ஆனால் இவர்கள் மட்டும் தொடர்ந்து வந்து 500 ஆண்டு காலமாக நிற்கிறாங்க. இந்த போர் வந்து 500 ஆண்டு காலமாக நடந்துருக்கு. அப்போ நாம் அதை ஆய்வு பண்ணி பார்க்கும்போது ஆவணங்களில் நம்ம ரிசர்ச் பண்ணும்போது இவர்கள் வந்து தமிழர்கள் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஒன்று ரெண்டு பேர் நல்லவர்களாக இருக்கலாம். நீங்கள் ஒட்டுமொத்த சமூகங்களையும் நாம் வந்து குறை சொல்லலை. அவர்கள் உழைத்திருக்கிறார்கள், அவர்களை வரவேற்கிறோம். நாங்கள் அவர்களை அண்ணன் தம்பியாக தான் நினைக்கிறோம். 20% பேரை வந்து நாம் அண்ணன் தம்பியாக தான் நினைக்கிறோம். மீதி 80% பேர் தொடர்ந்து இந்த சமூகங்களுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு வராங்க. அந்த அடிப்படையில் தான் நாம் வந்து இவர்கள் தமிழர்கள் அல்ல, இவர்கள் வந்து இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள், நாங்கள் இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள் அல்ல அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம வந்து பேசுகிறோம்.
அதே போல தாக்குதலுக்கு பதில் தாக்குதல், திருப்பி அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து எந்த விதத்துல தீர்வை தரும்னு கேட்குறாங்க. ஏன்னா இப்போ சிலர் பேசும்போது பசுபதி பாண்டியன் அவர்கள் இறக்கும்போது ரொம்ப பரிதாபமாக தான் இறந்தாரு, அவர் கடைசி காலங்களில் அவர் பக்கத்துல யாருமே இல்லை இப்படிங்கிற ஒரு செய்திகள்லாம் முன்வைக்கிறாங்கல்ல.
இல்லை, தாக்குதலுக்கு எதிர் தாக்குதல் அதுக்கு காரணமே காவல்துறையும் நீதித்துறையும் தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா முறையாக நீங்கள் வழக்குகளை எடுத்து முறையாக நீங்கள் வந்து அதுக்கான தீர்ப்பு கொடுத்துருந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை வராது. நீங்கள் வந்து ஒரு 12 ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து கிருஷ்ணவேணி அப்படிங்கிற ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், அந்த அக்கா வந்து அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவங்க, நேர்மையானவங்க, நேர்மையாக அந்த மக்களுக்கு உழைத்தவங்க. அவங்கள வந்து ஒரு டாய்லெட்டு பெண்களுக்கு வந்து வெளியே போகிறாங்க, நீங்கள் வந்து டாய்லெட் கட்டி கொடுத்தீங்கன்னா டாய்லெட்டில் இது பண்ணி விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க வந்து காட்டுக்குள்ளே போகிறாங்க, அவர்களுக்கு உயிர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவர்களுக்கான எந்த பாதுகாப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றி ஒரு டாய்லெட் கட்டுறாங்க. அந்த டாய்லெட் கட்டுறதுக்கு ஒப்பந்தத்தை வந்து என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி ஆதிக்க சமூகத்தை சேர்ந்தவங்க கேட்குறாங்க. கொடுக்க மாட்டேன்னு சொன்னோன்னா அதில் வாக்குவாதம் ஆகி சக்கிலிச்சு நீ வந்து இது பண்ணுறியா அப்படின்னு சொல்லி அந்த அக்காவை வந்து ஆட்டோக்குள்ளே வச்சு கண்டத்துட்டமாக வெட்டுறாங்க. அது கொடூரமான வெட்டு. இன்றைக்கும் அந்த அக்கா மேலே வந்து தழும்புகள் இருக்குது.
ஆனால் அந்த அக்காவுக்கு நிஜமாவே ஒரு பையன் இருந்திருந்தாங்கன்னா 12 ஆண்டுகள் அந்த வழக்கு நடந்திருக்கு. SC/ST கோர்ட்டில் 12 ஆண்டுகள் நடந்திருக்கு. ஒருவேளை அந்த அக்காவுக்கு ஒரு மகனோ இல்லைன்னா உடன் பிறந்த தம்பியோ இருந்திருந்தாங்கன்னா எப்படி சிந்தனை ஆயிருக்கும்? ஏன்னா இந்த வெட்டியூர்கள் எல்லாருமே கார்ல போகிறது, தலைவர்களாக ப்ரொமோட் ஆகுறது, Instagramல தலைவர்களாக ப்ரொமோட் ஆகுறது, இந்த வேலைகளை வந்து பார்க்குறாங்க. இந்த அரசு வந்து அதெல்லாம் கட்டுப்படுத்தலை. இந்த காவல்துறை வந்து Instagramல என்னப்பா நீ ஒரு கொலை குற்றவாளி, நீ Instagramல என்ன நீ இப்படி பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லி எந்த கட்டுப்பாடும் விதிக்கலை. 12 ஆண்டுகள் அந்த அக்கா நெஞ்சுறுதியோட போராடி வழக்கின் மூலமா இன்றைக்கு இரட்டை ஆயுள் தண்டனை, அவங்களை வெட்டினவங்களை எல்லாத்தையுமே இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. 12 ஆண்டுகள் ஆகுது. நீங்க வந்து சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னாலும் எல்லா சட்டங்களை விட மேம்பட்ட சட்டம் வந்து SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டம் அப்படிங்கிறாங்க. அந்த சட்டங்களே வந்து நீங்க வந்து 12 ஆண்டுகள் தான் கழித்து தான் நீங்கள் தீர்ப்பு கொடுக்குறீங்கன்னா எல்லாருக்கும் என்ன மனநிலை இருக்குன்னு பாருங்க. அப்போ அந்த அக்காவுக்கு வந்து பையனோ ஒரு அண்ணன் தம்பியோ யாரோ இருந்தாங்கன்னா இந்த நம்ம அக்காவுக்கு இப்படி ஒரு இது நடந்திருக்க, ஒரு கொடூரம் நடந்திருக்க, அப்போ நாம எதிர்வினையாற்றணும்னு அவங்க நினைச்சிருப்பாங்க. அவங்க இல்லாதனால, பசங்க இல்லாதனால அவர்களாகவே போராடி இரட்டை ஆயுள் தண்டனை அந்த குற்றவாளிகளுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. இது எல்லா விதத்துலையும் வந்து எல்லாருக்குமே பொருந்தாது. ஒருத்தன் தன்னுடைய அண்ணனை கொலை பண்ணிட்டு எய்த்தாப்புல ஆடி இருந்தான்னா அவனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? உடனே அருவா தான் எடுக்குன்னு நினைப்பான். நம்ம அண்ணன் வந்து உடன் பிறந்த அண்ணன் வெட்டுப்பட்டு செத்து கிடக்கான் அப்படின்னு நினைப்பான். பெற்றெடுத்த தாயும் தந்தையும் எப்படி இருப்பாங்க நீங்க நினைச்சு பாருங்க. அதனால சில இடங்கள்ல எதிர்வினை ஆகி போயிருது. அந்த எதிர்வினைகளை வந்து நாம வந்து தவறுன்னு சொல்லலை, அதே நேரத்துல கொலை செய்வதும் தீர்வும் இல்லை அப்படிங்கிறதே நம்ம சொல்லிக்கிறோம்.
அதே போல இப்ப சௌத்ரி தேவர் ஒரு விஷயம் சொல்றாப்புல, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் ப. ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் தான், இவங்க தான் திரைப்படங்கள்ல சாதி வெறியை தூண்டி விடுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
அண்ணன் ரஞ்சித்தும் அண்ணன் மாரி செல்வராஜும் மலை, சௌத்ரி வந்து வெறும் கீழே இருக்கக்கூடிய அடித்தட்டத்தில்
அவரும் ஏதோ ஒரு படம் இப்ப தயார் பண்ணிட்டு இருக்காரு.
அதுதான் நாம என்னன்னா சௌத்ரி வந்து நாம வந்து எண்ணி பார்க்குறோம். அவங்கெல்லாம் அதற்கான தகுதி இல்லாத நபர்கள். இவங்க எங்கேயோ போயிட்டாங்க. ரெண்டு பேரும் வந்து இந்த மக்களுடைய வழிகளை உணர்ந்து இந்த அவர்கள் அந்த வழிகளை வந்து படமாக எடுக்கலன்னா இன்னைக்கு பாதி பேருக்கு தெரியாது. இப்படிலாம் இருக்குதா அட்ராசிட்டி, இப்படிலாம் பண்ணுறாங்களா, இந்த சமூகம் இப்படிலாம் பண்ணுதா அப்படிங்கிறத இவங்க சொல்லலை அப்படின்னா வெளியே தெரியாது. இவ்வளோ நாள் வந்து காலங்காலமாக இந்து மதத்தினுடைய வேற கோட்பாடுகளை தான் காட்டிக்கிட்டே இருந்தாங்க. சின்ன கவுண்டரு, எஜமா அப்படிங்கிற இதில் தான் காட்டிக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு இவர்கள் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகங்களுடைய வழிகளை படமாக காட்டும்போது சௌத்ரி போன்ற அனாதைகளுக்கு வந்து வயிறு எரியுது. என்னை பொறுத்தவரையில் சௌத்ரிலாம் என்ன படம் தயாரிச்சாரு, என்ன பண்ணுறாப்புல எதுவுமே தெரியல. ஏன் அப்படி பணம் வந்து வெளியிருந்து தவறுதலாக ஏதோ பணம் வருதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் இது போன்ற பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறாப்புல. அது போல சமூகங்களை வந்து பிளவுபடுத்துகிற வேலையை, சமூகங்களுக்கு இடையே போர் சண்டை இழுத்து விடுற வேலைகளை வந்து இந்த சௌத்ரி போன்ற ஆட்கள் வந்து பண்றாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதே அந்த சமூகம் உணர வேண்டும்.
ம்ஹ்ம்.
இவர்களை போன்றவர்களை மனநல பரிசோதனை செய்வதற்கான வேலைகளை வந்து அந்த சமூகம் செய்யணும்னு நம்ம கேட்டுக்கிறோம்.
நிறைவு கேள்வியாக, தொடர்ந்து தென் மாவட்டங்கள் ஒரு கலவர பூமியா இருக்குது. தினம்தோறும் பல்வேறு குற்ற செயல்களை, குறிப்பா சாதிய மோதல்களை, சாதிய கொலைகளை செய்திகளா கேள்விப்பட்டுட்டு வர்றோம். இது ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு அரசு என்ன செய்யணும் அல்லது உடனடியாக என்ன நடவடிக்கை எடுக்கப்படணும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் வந்து தென் மாவட்டத்தை குறிப்பாக பாளையங்கோட்டை பகுதியை வந்து தென்னகத்தினுடைய ஆக்ஸ்போர்டு அப்படிம்பாங்க. நிறைய கல்வி நிலையங்கள் இருக்குது.
ம்ஹ்ம்.
அந்த கல்வி நிலையங்கள் அளவிற்கு வேலைவாய்ப்பு இருக்குதா, என்ன நிறுவனங்கள் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை.
ம்ஹ்ம்.
முதலில் வந்து நிறுவனங்களை வந்து உறுதிப்படுத்தணும். வேலைவாய்ப்பை இந்த இளைஞர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்தணும். இரண்டாவது, இந்த சாதிய போக்கை வந்து தடுப்பதற்கு எல்லாருக்குமே குறைந்தபட்சம் கல்வி நிலையங்களில் அது தொடர்பான வந்து பாடம் எடுக்கணும். நீங்கள் வந்து தீண்டாமை இது பெருங்குற்றம் அப்படிங்கிறதோட முடிச்சுக்கிறீங்க. ஃப்ரண்ட் பேஜில் வந்து அந்த தீண்டாமை பெருங்குற்றம் அந்த லைனோட முடிச்சுட்டு மற்றபடி நீங்கள் வந்து அதை தொடர்பாக எந்த வித இதுவும் இல்லை.
ம்ஹ்ம்.
கடந்த ஆண்டு தம்பி சின்னத்துறை அப்படிங்கிறவர் நாங்குநேரியில் வெட்டி வெட்டப்படுறாரு, கொடூரமாக வெட்டப்படுறாரு.
ம்ஹ்ம்.
அவருடன் படித்த பசங்க தான் வெட்டுறாங்க. அந்த பசங்க வெளியே வந்துடுறாங்க. வந்தவுடனே உடனடியாக திரும்பியும் அந்த பசங்க இன்னொரு ஒரு குற்ற செயலில் ஈடுபடுறாங்க. அப்போ இது தொடர்பாக நீதியரசர் சந்துரு வந்து ஒரு ஆவண அறிக்கையை வெளியிடுறாரு.
ம்ஹ்ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பசங்களை நான் பார்த்து விசாரித்தேன், அவங்களுடைய பெற்றோர்களையும் நான் விசாரித்தேன். அந்த அந்த பசங்க, அதாவது படித்த அந்த மாணவர்களுடைய, அவங்க கூட படித்த மாணவர்கள்ட்ட கொஞ்சம் கூட நாம் வந்து இந்த தவறு பண்ணிட்டோம்னு கொஞ்சம் கூட அவர்கள் வந்து தன்னுடைய மனசாட்சியை உறுத்தாத மாதிரி தான் அவர்களுடைய செயல்பாடுகள் இருந்துச்சு. அதற்கு காரணம் அவர்களுடைய பெற்றோர்கள் தான். அவருடைய பெற்றோர்கள் வந்து அதை வந்து அவர்களுக்கு புரிய வைக்கவில்லை, இதை தவறுன்னு வந்து சொல்லலை அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்கிறாங்க.
ம்ஹ்ம்.
ஒரு பக்கம் பெற்றோர்கள் அப்படி தான் வளர்ந்துருக்காங்க. நீங்கள் 500 ஆண்டுகால வரலாறு வந்து உடனே மாற்றிட முடியாது. அவனுக்கான அந்த நீ ஒரு கூட இருக்க ஒரு பள்ளர் பசங்கனையோ ஒரு பறையர் பசங்கனையோ ஒரு அருந்ததியர் பசங்கனையோ நீ இப்படி தான் ஒடுக்கணும்னு சொல்லி அவங்க மனசில் இருந்திருக்கு. ஆனால் பையன்கிட்டையும் அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. அவன் மனநிலையெல்லாம் ஏறிடுச்சு. ஆனால் அவன் 8 மணி நேரம் பள்ளிகளில் இருக்கிறான். 8 மணி நேரம் பள்ளிகளில் இருக்குது. மாணவர்களை வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து திருத்தலாம். ஆகவே நம்ம என்ன சொல்கிறோம்னா, அந்த கல்வி நிலையங்களை வந்து உருப்படியாக அதை வந்து சீர்படுத்த வேண்டும். அவர்களுக்கான முதல்ல ஆசிரியர்களுக்கே நீங்கள் இப்போ இருக்க நிலமையில நீங்கள் திருநெல்வேலி மாவட்டத்துலனா ஆசிரியர்களுக்கே நீங்கள் வந்து வகுப்பு எடுக்கணும்.
ம்ஹ்ம்.
ஏன்னா அந்த நிலைமையில தான் அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருக்காங்க.
ம்ஹ்ம்.
தொடர்ந்து சாதிய வன்மத்தோடு செயல்படக்கூடிய ஆசிரியர்களை எப்படி காவல்துறை வந்து நீங்கள் இங்கேருந்து டிஸ்போஸ் பண்ணணும்னு நீங்கள் நம்ம 90களில் மோகன் கமிட்டி சொன்னிச்சோ அதே போல் இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களையும் இங்கேருந்து டிஸ்போஸ் பண்ணி வேறு மாவட்டங்களில் மாற்றணும்.
ம்ஹ்ம்.
ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான் மிகப்பெரிய அளவில் வந்து இந்த மாணவர்களை வந்து தன்னுடைய சுய லாபத்திற்காக சாதிய ரீதியாக பிளவுபடுத்துகிறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ 2 விஷயங்களை நம்ம வந்து கம்பல்சரியாக பண்ணணும். ஒன்று வேலைவாய்ப்பை பெருக்கணும், இன்னொன்று இங்கே இருக்கக்கூடிய பள்ளிகள், கல்லூரிகளில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சாதிய தொடர்பான அவர்களுக்கான புரிதலை ஏற்படுத்தணும். தானும் மனிதர்கள், நாமும் மனிதர் தான், நம்மோடு உடன் இருப்பவர்களும் மனிதர்கள் தான் என்கிற அடிப்படையில் அவர்களுக்கான புரிதலை ஏற்படுத்தணும். எல்லாரும் சமம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடை அவர்கள் சொல்ல வேண்டும். அப்போ புரட்சியாளர் அம்பேத்கருடைய புத்தகங்களை ஒவ்வொரு பாடங்களிலும் சேர்க்க வேண்டும் என்பதை நம்ம தெரிவிக்கிறோம்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்து பல்வேறு விடயங்கள் குறித்து ஆழமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.